புதுயுக நேயர்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். அருணாச்சலனே ஈசனே அன்பே சிவமான நாதனே. செங்கதிர் உதித்த செவ்வாய்க்கிழமை காலை பொழுதில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இது நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி. அருணாச்சலத்தின் அருளாசியுடன் இன்றைய நிகழ்ச்சிக்குள் செல்வோம். இன்றைய நிகழ்ச்சியில் இருப்பியல் வாஸ்து குறித்த பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காகவே நம்முடைய அரங்கத்திற்கு வருகை தந்திருக்கிறார் ஸ்ரீ அழகர் வாஸ்து நிறுவனர், மாற்றுமுறை மருத்துவர், பிருகநந்தி நாடி ஜோதிடர் என பல திறமைகளை தன்னகத்தை கொண்டுள்ள சஷ்டி ஸ்ரீ டி சரவணாதேவி அம்மா அவர்கள். அவங்க கிட்ட நீங்க பேசணும்னா பூஜ்ஜியம் நான்கு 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 ஐந்து ஒன்பது ஆறு ஒன்பது நான்கு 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 என்ற எண்ணுக்கு உடனே கால் பண்ணுங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். வணக்கம்மா. நற்பவி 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 நற்பவிம்மா.
வணக்கம்மா. நற்பவி. வாழுகின்ற காலமெல்லாம் வளமாக செய்பவளே தேவி உந்தன் திருவடிகள் தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எனக்கு இந்த அரிய கலையை கற்றுத்தந்த எனது குருவை வணங்கி இந்த நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். வாழ்க வையகம், வளர்க விவசாயம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நற்பவி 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 நற்பவி. உலகெங்கும் நற்பவி ஒளிக்கட்டும், அனைவரது வாழ்வும் செழிக்கட்டும். யோகி ராம் சுரத்குமார். நற்பவி. நன்றி. சொல்லுங்கம்மா.
அம்மா, இந்த சரவணாதேவி த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற இருப்பியல் வாஸ்து மூலமா வந்து மக்கள் அனைவரையும் சந்தித்து ஒரு எளிமையான தீர்வுகள் மூலம், அதுவும் அதுவும் பார்த்தீங்கன்னா வந்து இடிக்காமல் உடைக்காமல் வந்து வாஸ்து தீர்வுகளை கொடுத்து மக்களுடைய வாழ்க்கையில வந்து வந்து உடனடி மாற்றத்தை ஏற்படுத்துறீங்கம்மா. இந்த வெற்றி வாழ்க்கை, இந்த விஸ்வரூப வெற்றிக்கான காரணம் என்னம்மா?
நிச்சயமாங்கம்மா. அதாவது நம்ம வந்து வாஸ்து அப்படிங்கிறத பல பரிமாணங்களில் மக்கள் பார்த்திருந்தாலுமே கூட வீட்டுக்கு வெளியில சுற்றுப்புற வாஸ்து அப்படிங்கிற ஒரு நல்ல நிகழ்வுகளை, நல்ல விஷயங்களை ஒவ்வொரு வீட்டுக்கும் சிறப்பாக செயல்படுத்தக்கூடியது சரவணாதேவி இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற என்னோட டொமைன். இந்த இருப்பியல் படி சென்ற ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் நிறைய பேர் கரெக்ஷன் பண்ணி வெற்றி வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதுபோலவே இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இன்னும் பலரது வாழ்க்கையில மிகப்பெரிய விஸ்வரூப வெற்றியை மான கொடுக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளை எனக்கு தர இருக்கிறது இந்த புத்தாண்டு. இந்த புத்தாண்டில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. உங்கள் அனைவருக்கும் எல்லாமும் எல்லா நேரங்களிலும் கிடைக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு இந்த நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். அதாவது உங்கள் வீட்டுக்கு வெளியில் உள்ள சுற்றுப்புற வாஸ்து தான்ப்பா உங்கள் வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் பண்ணிகிட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சில ஆண்டுகளாக நான் உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கேன். அந்த விஷயம் அந்த வகையில் நீங்கள் எல்லாருமே உங்கள் வீட்டை சுற்றி கவனிக்க ஆரம்பிச்சிட்டிங்க. நிறைய பேர் கரெக்ஷனும் பண்ணியிருக்கீங்க. கரெக்ஷன் பண்ணாதவங்க இந்த ஆண்டு இந்த வாய்ப்பை உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வந்து இந்த உங்கள் வீட்டோட சுற்றுப்புறத்தை முந்நூற்றி அறுபது டிகிரிக்குள்ளே உங்கள் வீடு என்ன வேலை பார்த்துட்ருக்கு, உங்கள் வீட்டோட வடக்கு எத்தனை டிகிரி திரும்பியிருக்கு, உங்கள் வீட்டோட பொருளாதார விஷயமாகட்டும், உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்க அனைத்து நிகழ்வுகளுக்கும் நீங்கள் தூங்கக்கூடிய உங்களோட இருப்பிடம் தான் அப்படிங்கிற புரிதலை கொண்டு வாங்க. சிறப்பான முன்னேற்றத்தை கொண்டு வாங்க உங்கள் வாழ்க்கையில். இதற்கு அடிப்படையாக நான் சொல்லக்கூடியது, ஜென்ரலாக எல்லாரும் பார்க்கக்கூடிய வாஸ்து போல் இது அல்ல. இது முழுக்க முழுக்க புவியீர்ப்பு விசையும் சூரிய வெளிச்சமும் அப்படிங்கிற ரெண்டு விஷயங்களை கொண்டது. இந்த புவியீர்ப்பு விசை மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய காந்த புலனாக இருந்து உங்கள் அனைவருக்கும் அனைத்தையும் ஈர்த்து கொடுக்கும் அப்படிங்கிற நல்ல விஷயத்த இந்த இருப்பியல் மூலமாக உங்கள் எல்லாருக்கும் சொல்கிறேன். அதாவது உங்கள் வீட்டுக்கு வெளியில் உள்ள மேடு பள்ளங்களை மூன்று பிரிவுகளாக நம்ம கவனிக்கணும். அதாவது உங்கள் சைட்டு அப்படிங்கன்னா உங்கள் சைட்டுக்கு வெளியில் என்ன இருக்குது, உங்கள் சைட்டுக்கு வீ வெளியில் வடக்கு பக்கத்தில் ஒரு காலி இடம் இருக்கா, அல்லது ஒரு வீடு இருக்கா, அதோட தளம் பக்கத்து வீட்டோட தரைதளம் உங்கள் வீட்டை விட உயரமாக இருக்கா பள்ளமாக இருக்கா அப்படிங்கிறத கவனிக்கணும். அது போலவே உங்கள் வீட்டுக்கு கிழக்கில் காலி இடம் இருக்கா, அது பள்ளமாக இருக்கா மேடாக இருக்கா, அல்லது ஒரு வீடு இருக்கா, அது என்ன அந்த இடத்துல இருக்குது, அதோட மேடு பள்ளங்கள் எப்படி இருக்குது, இது எல்லாமே உங்கள் வீட்டுக்கு உங்கள் காம்பவுண்டுக்கு வெளியில் நான் சொல்லிகிட்ருக்கேன். அது போலவே தெற்கு மேற்கு இரண்டு பகுதிகளும் இல்லை காலி இடமா தான் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு நிறைய பொருளாதாரம் வந்தது ஆனால் தங்கலை, உங்கள் வீட்டில் நிறைய பொருளாதார தடைகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் நிறைய அதாவது இழப்புகளை சந்திச்சிட்டு இருக்கீங்க, வழக்குகளை சந்திச்சிட்டு இருக்கீங்க, அவமானங்களோடு இருக்கீங்க, ஆரோக்கிய குறைபாடுகளோடு இருக்கீங்க அப்படின்னா உங்கள் வீட்டோட தெற்கு தென்மேற்கு தென்கிழக்கு இரண்டும் கவனிக்கப்பட வேண்டிய பகுதிகள். வருமான தடை இருக்குது, உங்களுக்கு பொருளாதாரத்தில் பொருளாதாரமே வரல, நல்லா வந்து நல்லா ஒரு தொழில் மூலமாகவும் நல்ல ஒரு வேலை வாய்ப்பு மூலமாகவும் நல்ல பொருளாதார வளர்ச்சியில் இருந்த பிறகு நீங்கள் ஒரு வீட்டை கட்டி அந்த இடத்துல வந்து பொருளாதார தடை வந்திருக்கு அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் இப்போ இருக்கக்கூடிய உங்களோட இருப்பிடம் உங்கள் வீட்டோட வடகிழக்கு எப்படி இருக்குன்னு செக் பண்ணணும். அதில் அந்த நல்ல வடகிழக்கு சரியாக தான் இருந்து நல்ல வருமானம் வந்தது, ஆனால் அந்த இடத்துல வடமேற்கு பாதிக்கப்பட்டால் அந்த இடத்துல உங்களோட தொழிலில் பிரச்சனைகளும் ஆரோக்கிய குறைபாடுகளும் கூடுதலாக உங்ககிட்ட இருக்கிற வேலையாட்கள் உங்களை ஏமாற்றுபவர்களாகவும் உங்களோட பணம் வந்து கொடுத்த பணம் வெளியிலே நின்று போகிறதாகவும் பண பரிமாற்றத்தில் பிரச்சனையாகவும், ஒரு பேங்க் லோன் வாங்கியிருக்கீங்க அல்லது தனிநபர் கடன் வாங்கியிருக்கீங்க அல்லது ஒரு நகைக்கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அந்த இடத்துல கட்ட முடியாத ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துறதாகவும் இந்த வடமேற்கு செயல்படும். இது எல்லாமே நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாமே வீட்டுக்கு உள்ளார இல்லை, வீட்டுக்கு வெளியில், உங்கள் சைட்டுக்கு வெளியில தான் இது போல் கவனிக்கணும் அப்படிங்கிறத ஒவ்வொரு ப்ரோக்ராம்லையும் சொல்லியிருக்கிறேன்.
இந்த ஆண்டின் முதல் புரோகிராமான இந்த புரோகிராமில் இந்த நிகழ்ச்சியில் சொல்லக்கூடிய இந்த தகவலை உங்கள் வீட்டை சுற்றி கவனித்து பாருங்க. அதில் ஏற்றத்தாழ்வுகள், மேடு பள்ளங்கள் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல ஒரு சிறந்த ஒரு இருப்பியல் வாஸ்து நிபுணரை வச்சு அந்த இடத்துல சிம்பிளாக கரெக்ஷன் பண்ணி வெற்றி வாழ்க்கை வாழ்வதற்குண்டான வாய்ப்பை இந்த ஆண்டு உங்களுக்கு அருள வேண்டும் என்று என் குலதெய்வத்தை வேண்டி வாழ்த்துகிறேன். நற்பவி. நன்றி.
மேம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வந்து தொடங்கியாச்சு. நம்ம நேயர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ராசி பலன் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, நம்மளுடைய இந்த ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு. வாஸ்துலையும் அதோடு இல்லாமல் வரம் சக்சஸ் மைண்ட் பவர் அப்படிங்கிற செல்வ வள பயிற்றுனராகவும் இருக்கிற உங்ககிட்ட வந்து இந்த ஆண்டுல வந்து வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு வழி சொல்லுங்க. ஏன்னா வந்து வாஸ்துல கரெக்ட் பண்ணி பண்ற அளவுக்கு எங்களுக்கு காசு இல்லை, கடல்ல வந்து நாங்க இருக்கிறோம் மேடம். அதையும் மீறி எங்களுக்கு நல்ல நா அதாவது நல்ல நேரம் வரணும், அதுக்கான வழி நீங்க சொல்லணும்.
நிச்சயமா எல்லாருமே வந்து ராசி பலன் பார்த்து எனக்கு வந்து இந்த கிரக நிலைகள் சரியில்லை அப்படின்னு சொல்லி கவலைப்படுற எல்லாருக்குமே ஒரு அருமையான டிப்ஸ் வச்சுருக்கேன். காத்திருங்கள், எதிர்பார்த்திருங்கள். திருவே தாயே ஆண்டாளே, ஸ்ரீவில்லி புத்தூராண்டாளே, அருளும் அழகே ஆண்டாளே, நின் மலரடி சரணம் சரணமம்மா. இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் வந்து எல்லாருக்குமே வந்து என்னோட கிரக நிலைப்படி இந்த புத்தாண்டில் எனக்கு இதுதான் நடக்க போகுது, நல்லது நடக்க போகுது அப்படிங்கிறவங்க எல்லாருக்கும் மேலும் சில நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கணும். என்னோட கிர என்னோட ராசிப்படி எனக்கு இந்த ஆண்டு இந்த சில விஷயங்கள் தடைகளாக இருக்குன்னு சொல்லி யாரெல்லாம் கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களோ அவங்க எல்லாரும் கவலையை விட்டுருங்க. இந்த நவ கிரகங்களை, இந்த ஒன்பது பேரையும் அன்றாட வாழ்க்கையில் நீங்கள் எப்படியெல்லாம் ஆக்டிவேட் பண்ணணும் சிம்பிளாக வாழ்வியல் முறைப்படி, இதற்கு எந்த பொருட்களோ எந்த கோவில்களோ எந்த வழிபாடுகளோ ஏற்கனவே சொன்னது மட்டும்தான். அது இல்லாமல் நீங்கள் அன்றாட வாழ்க்கையில் செய்யக்கூடிய சில விஷயங்களை சொல்கிறேன், ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களோட கிரகங்கள் எப்படி இருந்தாலும் அதை மீறி ஜெயிக்கக்கூடிய வல்லமை உங்களுக்கு கிடைக்கும். அதாவது ஒன்பது நவ கிரகங்களில் முதலாவது நவ கிரகமாக நம்ம சொல்லக்கூடியது சூரியன். அப்போ இந்த சூரியன் சூரியன் வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து நல்ல வலுவாக இருந்தால் தான் அரசாங்க தொடர்பான அனைத்து விஷயங்களும் நமக்கு நல்லதாக நடக்கும். அது போலவே தந்தை மூலமாக நமக்கு வந்து நல்ல ஒரு அனுகூலங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது அஸ்ட்ராலஜிக்கலாக நம்ம சொல்லக்கூடிய விஷயம். இந்த கிரகங்களின் காரகத்துவங்கள் ஒரு புறம் இருந்தாலுமே கூட இதை வழிபாட்டில் எப்படி கொண்டு வரலாம் அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் சூரிய உதயத்தின் போது சூரியனை வழிபடணும், சூரிய நமஸ்காரம் பண்ணணும். தெரிஞ்சவங்க சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க, தெரியாதவங்க சூரிய உதயத்தில் சூரியனை பார்த்து வழிபாடு பண்ணுங்க. அந்த சூரியனோட கதிர்கள் உங்கள் மேலே படணும். இது வந்து சூரியனை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கான ஒரு சின்ன டிப்ஸு. அதன் பிறகு பார்த்திங்கன்னா சந்திரன். சந்திரன் அப்படின்னு சொன்னால் நம்ம அம்மாவை சொல்லுவோம். அந்த இடத்துல வந்து சந்திரன் அப்படின்னா மனோகாரகன். இந்த மனோகாரகன் அப்படிங்கிறது மனசு வந்து தெளிவாக இருக்கும் பொழுது தான், மனசு வந்து பாசிட்டிவான நிலையில் இருக்கும் பொழுது தான் நம்ம வாழ்க்கையில் பாசிட்டிவான விஷயங்களை ஈர்க்க முடியும். அதற்கு உண்டான விஷயம் வந்து தியானம். தியானம்லாம் எங்களால் நிறைய நேரம் பண்ண முடியாது அப்படிங்கும்போது அட்லீஸ்ட் ஒரு மூன்று நிமிடங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு என்ன விஷயங்கள் நடக்கணுமோ அந்த விஷயத்தை கற்பனையாக கனவு கண்டு காட்சிப்படுத்தணும். எப்படின்னா ஒரு வீடியோ பார்க்குற மாதிரி, ஒரு சீரியல் பார்க்குற மாதிரி உங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கணும் அப்படிங்கிறத ஒரு பிக்சர், ஒரு ஒரு காணொளி மாதிரி நீங்கள் அதை கா பார்க்குறது ஒரு அந்த அன்றைய நாளில் வந்து ஒரு சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். இதுக்கு சந்திரனுக்கு. அடுத்தது புதன் ஆக்டிவ் செவ்வாயை ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா நடைப்பயிற்சி. ரத்தம்னா செவ்வாய், செவ்வாய் நடைப்பயிற்சி பண்ணும் பொழுது உங்கள் உடம்புல வந்து ரத்த ஓட்டம் சரியாக சீராக இருக்கும் பொழுது அங்கே செவ்வாய் வந்து ஆக்டிவேட் ஆவார். அடுத்தது புதன். புதன் ஆக்டிவேட் ஆகணும் அப்படின்னா எழுதணும். டைரி எழுதுகிற பழக்கத்தை உருவாக்கிக்கங்க. டைரி எழுதும் பொழுதும் டைரியில் ஒன்பது முறை டெய்லி ஸ்ரீராம ஜெயம் எழுதுங்க. இந்த வந்து புதனை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு சின்ன டிப்ஸு. அது போலவே அடுத்தது குரு. குருவை ஆக்டிவேட் பண்ணுன்னா எல்லாரையும் கும்பிட ஆரம்பிங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நன்றி சொல்லுங்க. மனசுலேருந்து உள்ளார்ந்த நன்றி உணர்வோட வணக்கம் சொல்லி தலையை குனிந்து வணக்கம் சொல்லும் பொழுது நீங்கள் வந்து பணிவு அப்படிங்கிறது அந்த இடத்துல வரும்பொழுது குரு உங்களை வந்து சிறப்பான பார்வை பார்த்து உங்கள் வாழ்க்கையில் எல்லா வளங்களையும் நலன்களையும் கொடுப்பார். அடுத்தது சுக்கிரன். சுக்கிரனை ஆக்டிவேட் பண்ணுன்னா வீட்டை சுத்தமாக வச்சுருங்க, கிச்சனை சுத்தமாக வச்சுருங்கன்னு அடிக்கடி சொல்லியிருக்கேன். அதையெல்லாம் தாண்டி சுத்தமான ஆடைகளை அணியுங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து ஜீன்ஸ் எல்லாம் பல நாட்களுக்கு போடுற வழக்கத்தை இப்போ கொண்டு வந்துட்டாங்க. அதெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு நல்ல விஷயம். அது போலவே தூய்மை தூ அதாவது கந்தையானாலும் கசக்கி கட்டுன்னு சொல்லி சுத்தமான ஆடைகளை துவைத்து நம்ம வந்து பயன்படுத்தும் போது அந்த இடத்துல சுக்கிரன் ஆக்டிவேட் ஆவார். அடுத்தது சனி. சனி அப்படின்னு சொல்லும் பொழுது சனி தான் இந்த ஆண்டின் பிரதானமான கிரகம். இப்போ எல்லாருக்குமே தொழில் நல்லா நடக்கணும், நல்லா சிறப்பான வாழ்க்கை வாழணும் அப்படின்னா உங்கள் நீங்கள் தூங்க கூ தூங்கி எழுந்திருக்கும் பொழுது உங்களோட படுக்கையை நீங்கள் மடித்து வைக்கும் பொழுது அங்கே அங்கே ஆரம்பிச்சிருவார் சனி வந்து உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும் பொழுது எவ்வளோ பெரிய கோடீஸ்வரராக இருந்தாலும் சனியை ஆக்டிவேட் பண்ணுன்னா நீங்கள் சாப்பிட்ட தட்டை நீங்கள் தான் கழுவணும். நீங்கள் காஃபி சாப்பிட்டீங்கன்னா உங்களோட டம்ளரை நீங்கள் தான் கழுவணும். உங்களோட படுக்கையை நீங்கள் தான் மடித்து வைக்கணுங்கிற ஒரு பழக்கத்தை இந்த ஆண்டு கொண்டு வாங்க. சனி அப்புறம் உங்கள் வாழ்க்கையில் எப்படி நல்ல பலன்களை கொடுக்குறாரு அப்படிங்கிறத நீங்கள் வந்து இந்த வான் இந்த ஆண்டு நல்ல பலன்களை அனுபவித்த பிறகு எனக்கு வந்து ஃபீட்பேக் கொடுங்க. அது போலவே இந்த ச ராகுவும் கேதுவும் இந்த ஏழு பேருக்குள்ளேயே வந்துடுறதுனால அவர்களோட பலன்களும் இந்த ஏழு பேரை ஆக்டிவேட் பண்ணும்போது ஒன்பது பெயர்களாக இருந்து ஒன்பது நவ கிரகங்களும் சிறப்பான வெற்றி வாழ்க்கை உங்களோட ஜாதகப்படி இந்த ஆண்டு உங்களுக்கு எப்படி இருந்தாலுமே அதை மீறி ஜெயிக்கக்கூடிய ஒரு நல்ல வாய் வாய்ப்பை கொடுப்பார்கள். ஒன்பது நவ கிரகங்களையும் ஆக்டிவேட் பண்ணக்கூடிய சின்ன சின்ன டிப்ஸை கொடுத்துருக்கேன், வாழ்வியல் பரிகாரங்களை கொடுத்துருக்கேன். இதை வாழ்க்கையில இந்த ஆண்டு முழுவதும் பயன்படுத்தி மிக சிறப்பான விஸ்வரூப வெற்றியுடன் கூடிய வாழ்க்கை வாழ மனமார்ந்த வாழ்த்துக்கள். கூடவே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கு உண்டான தெய்வம் வாராகி, விஸ்வரூப வெற்றி கொடுக்கக்கூடிய பிரகத் வாராகி கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகளுக்கு முன்னாடியே தீட்சை வாங்கியிருக்கேன். அம்பாலோட அனுகிரகத்துல பல நல்ல நிலைகளை, நல்ல முயற்சிகளை செய்து இன்றைக்கு நல்ல விஸ்வரூப வெற்றியுடன் கூடிய வாழ்க்கையை நான் வாழ்வது போல நீங்கள் அனைவரும் இந்த ஆண்டு வாராகியை வழிபாடு பண்ணுங்க. மிக சிறப்பான வாழ்க்கை வாழுங்கள். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.
மேடம், நீங்கள் சொல்லியிருந்தீங்க வந்து வடகிழக்கு சரியாக இருந்தால் வந்து செல்வ வளம் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அது எப்படி சரி பண்ணுறது அப்படின்றத பற்றி கொஞ்சம் சொல்லணும் மேம்.
நிச்சயமா வடகிழக்கு அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல வருமானம், குடும்ப தலைவர், குடும்ப தலைவி, முதல் ஆண் வாரிசு, முதல் பெண் வாரிசு அப்படின்னு சொல்லி நாற்பத்தஞ்சு டிகிரி அந்த இடத்துல வச்சிருக்கு. அப்ப வடக்கும் கிழக்கும் இணையக்கூடிய இடம் நிச்சயமாக வடகிழக்கு அல்ல. ஏன்னா ஒரு மனை வந்து சதுரமாக இருக்கும், ஒரு மனை வந்து செவ்வகமாக இருக்கும், ஒரு மனை வந்து நீள் செவ்வக செவ்வகமாக இருக்கும். அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த வீட்டோட கோணம் எப்படி மாறி இருக்குங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம செக் பண்ணணும். இந்த சைட்டோட அந்த இடத்துல வந்து காம்பஸ் வச்சு உங்கள் அந்த இடத்தோட டிகிரி எந்த பக்கம், ரைட்டு திரும்பியிருக்கா, லெஃப்ட்டு திரும்பியிருக்கா, எத்தனை டிகிரி திரும்பி இருக்குங்கிறத செக் பண்ணி ஃபஸ்ட்டு நம்ம வந்து கணிச்சிட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல வடகிழக்கு, நான் சொல்ல சொல்லக்கூடிய வடகிழக்கு வடக்கு, வடகிழக்கு கிழக்கு அப்படிங்கிற இந்த நாற்பத்தஞ்சு டிகிரி அந்த சைட்டுக்கு எந்த இடத்துல இருக்குங்கிறத கரெக்டான அந்த இடத்த நம்ம வந்து ப்ரிடிக்ஷனில் எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த இடம் எப்படி இருக்குது, மற்ற பகுதிகளை விட அந்த இடம் தாழ்வாக இருக்கணும். சுற்றி முந்நூற்றறுபது டிகிரியில் பதினாறு பிரிவுகளில் பதினான்கு பிரிவுகளை விட இந்த இரண்டு பிரிவுகள், இந்த நாற்பத்தஞ்சு டிகிரிக்குண்டான அந்த இடம் வந்து பள்ளமாக இருக்கணும். நம்ம வந்து என்ன பண்ணுவோம், வடகிழக்கும் வடக்கும் கிழக்கும் இணையிற இடம் வடகிழக்குன்னு நினச்சிக்கிட்டு அந்த இடத்த பள்ளம் பண்ணுவோம். அது போல் பள்ளும் பொழுது வந்து நமக்கு வந்து பெஸ்ட்டு ரிசல்ட் கிடைக்காது. இதுதான் இருப்பியலோட சூட்சமும். இருப்பியல் படி இந்த மாதிரி ஒரு இடத்தோட வடக்கு எத்தனை டிகிரி ரைட்டாக லெஃப்டாக திரும்பி இருக்குங்கிறத கணித்தும், கூடுதலாக கோணங்கள் அந்த வீட்டில் அந்த சைட்டில் எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத செக் பண்ணியும் அந்த நாற்பத்தஞ்சு டிகிரியை கரெக்டாக ப்ரிடிக்ஷனில் எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த இடத்தை மற்ற பகுதிகளை விட பள்ளமாக செய்யும் பொழுது அந்த இடத்துல நல்ல வருமானம், தொழில் மூலமாக வருமானம், ஒரு குடும்பத்தின் சொத்தின் மூலமாக வருமானம் அப்படிங்கிற நல்ல விஷயங்களையும், குடும்ப தலைவர், குடும்ப தலைவி, முதல் ஆண் வாரிசு, முதல் பெண் வாரிசு, இவங்கள் நாலு பேரோட வருமானம் என்ன, அவர்கள் நாலு பேரோட வாழ்க்கை என்ன அப்படிங்கிறதையும் இந்த நாற்பத்தஞ்சு டிகிரி வச்சிருக்கு. அப்போ இது போல் செக் பண்ணும்போது தான் அந்த இடத்துல நல்ல ரிசல்ட் கொடுக்க முடியும். இது போன்ற நல்ல ஆய்வுகளுக்காக ஒவ்வொரு இடங்களுக்கும் டைரக்ட் விசிட், நானே வந்து நேரடியாக உங்கள் வீட்டை ஆய்வு பண்ணி உங்கள் வீட்டோட எத்தனை வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்கு அப்படிங்கிறத செக் பண்ணி அந்த இடத்துல ப்ரிடிக்ஷன் கொடுப்பேன். வாய்ப்பு இருந்தது அப்படின்னா என்னோட நம்பரில் உங்களோட கால் வந்து கால் பண்ணி நீங்கள் வந்து உங்களோட அப் உங்களோட அட்ரஸ், உங்களோட விலாசத்தை, போஸ்டல் அட்ரஸை கொடுத்துட்டீங்க அப்படின்னா குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட நேரத்தில் உங்கள் இடத்துக்கே டைரக்ட் விசிட் வந்து என்னால் சரி பண்ணி கொடுக்க முடியும். இந்த வாரத்தில் வந்து நிறைய ஃபோன் கால்ஸ் எனக்கு வந்துட்டுருக்குது அப்படின்னால சப்போஸ் நீங்கள் கால் பண்ணி ரிங் போயிட்டு எடுக்க முடியல அப்படின்னாலும் மிஸ்டு கால் இருந்தால் நாங்கள் திரும்பவும் உங்களை கூப்பிட்டு எங்கள் ஆஃபீஸில் கூப்பிட்டு உங்களுக்கு உண்டான நல்ல தகவல்களை கொடுப்பாங்க. அதனால் கால் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஏன்னா நிறைய ரொம்ப பிஸியாக நிறைய கால்ஸ் வர்றதுனால இந்த வாரம் வந்து கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை உருவாக்கிக்க. நிச்சயமாக உங்கள் எல்லாரோட வீட்லேயும் இருப்பியல் சிறப்பாக செயல்படும். நன்றி.
மேடம், நீங்கள் இப்போ சொன்னீங்க வடகிழக்கை பற்றி சொல்லும் போது ஓகே மேம், இன்னொன்று வந்து வடகிழக்கு சைடில் வந்து எந்த பொருட்கள்லாம் இருக்கலாம் இருக்கக்கூடாது அப்படின்றது ஏதாவது இருக்குங்களா?
நிச்சயமாங்கம்மா. அதாவது உதாரணத்துக்கு கிராமப்புறங்களில் வந்து வடகிழக்கில் வேலை ஈஸியாக பண்ணணும்னு சொல்லிட்டு தண்ணீர் தொட்டி அப்படிங்கிறத பூமிக்கு அடியில் வைக்கணும் அப்படிங்கிறது வாஸ்துல. ஆனால் வந்து கிராமப்புறங்களில் ஜென்ரலாக அவங்க வந்து தண்ணி வந்து ப டேப்பெல்லாம் இருக்காது. ஒரு இடத்துல ஊற்றி வச்சு அதை வந்து ஒரு வாளியிலையோ ஒரு சொம்புலையோ எடுத்து ஒரு மக்குலேயோ எடுத்து பயன்படுத்துகிற மாதிரி ஒரு வாய்ப்பு உருவாக்கியிருப்பாங்க. அது போல் உள்ள தொட்டி வந்து தண்ணி தானே வைக்கணும் வடகிழக்கில் ஈசானியத்தில் அப்படின்னு சொல்லிட்டு பூ வீட்டுக்கு முன்னாடி பூமிக்கு மேலே அந்த தொட்டியை வச்சுருப்பாங்க. இதை அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த குடும்பத்தின் வருமானம் பாதிக்கப்பட்டிருக்கும் அப்படிங்கிற புரிதலை அந்த இடத்துல கொண்டு வரணும் அப்படின்னா இருப்பியல் படி அந்த இடத்த செக் பண்ணணும். இது போன்ற தவ அதாவது வாஸ்து வந்து தவறாக புரிந்து கொண்டு, அதாவது ஒரு மருத்துவரோட ஆலோசனை இல்லாமல் நாமளே மெடிக்கல் ஸ்டோரில் மாத்திரை வாங்கி சாப்பிட்ற மாதிரி நிறைய பேர் புக்கு வாங்கி படித்து வந்து கரெக்ஷன் பண்ணுறாங்க. அது போலவே நிறைய வந்து TV ப்ரோக்ராம்ஸை பார்த்து வீட்டை கரெக்ஷன் பண்ணுறாங்க. இதெல்லாம் முழுக்க முழுக்க தவறு. ஏன்னா ஒரு ஒரு நம்ம வந்து இது எல்லாமே என்னென்னா நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு மருத்துவரை பார்க்காம நம்ம வந்து ஒரு மருந்து வாங்கி சாப்பிட்ற மாதிரி தான். அது சரியான ஒரு இருப்பியல் வாஸ்து நிபுணரால் மட்டும்தான் வீட்டோட கோணங்கள் என்ன, கோணங்கள் எப்படி அந்த இடத்துல செயல்படுது, மேடு பள்ளங்கள் அந்த இடத்துல எப்படி இருக்குது அப்படிங்கிறத மூன்று பிரிவுகளாக சைட்டுக்கு வெளியில், அது பக்கத்து வீடாக இருந்தாலும் அந்த வாஸ்து உங்களுக்கு எப்படி வேலை பார்க்குது, உங்கள் வீட்டு உங்கள் காம்பவுண்டுக்கும் வீட்டுக்கும் இடையில் உள்ள அந்த செட்பேக்கில் உள்ள மேடு பள்ளங்கள் என்ன, உங்கள் வீட்டோட செப்டிக் டேங்க் நீங்கள் கரெக்டாக தான் போட்டிருக்கீங்களா, சம்பு கரெக்டாக தான் போட்டிருக்கீங்களா, போர்வெல் கரெக்டாக தான் போட்டிருக்கீங்களா, மாடிப்படி எப்படி அமைச்சிருக்கீங்க, எங்கே அமைச்சிருக்கீங்க, வீட்டுக்குள்ளே மாடிப்படி எங்கே அமைச்சிருக்கீங்க, வீட்டுக்குள்ளே ஹை ரூஃபு, அதே போல் ஃபால் சீலிங்கில் முக்கியமாக கவனிக்கிறோம் இருப்பியல்ல. இதெல்லாம் வாஸ்துல வந்து தவறுகளை வச்சுக்கிட்டு நம்ம வேற என்ன பண்ணினாலுமே அந்த இடத்துல சிறந்த தீர்வு எடுக்க முடியவே இல்லை. அதனால வந்து ஒரே ஒரு முறை வாழ்க்கையில் நீங்கள் அது பூர்வீக வீடாக இருக்கட்டும், நீங்கள் வாங்கின வீடாக இருக்கட்டும், அல்லது நீங்கள் கட்ட போகிற வீடாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அந்த இடத்தோட வடக்கு எத்தனை டிகிரி திரும்பியிருக்கு, அந்த இடத்தோட முந்நூற்றி அறுபது டிகிரி எப்படி வேலை பார்த்துட்டு இருக்குங்கிற புரிதலோட ஒரு விஷயத்தை நீங்கள் அமைக்கும் பொழுது, உங்கள் வீட்டை நீங்கள் கட்டும் பொழுதும், உங்கள் வீட்டை நீங்கள் ஆய்வு செய்து சரி பண்ணும் பொழுதும் விஸ்வரூப வெற்றி உறுதியாக எங்களால் கொடுக்க முடியும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.
அருமையான விளக்கம்மா. நிகழ்ச்சியினுடைய இறுதி பகுதிக்கு நெருங்கிட்டோம்மா. இதில் வந்து நீங்கள் இப்போ ப சொன்னதெல்லாம் வந்து ஓகேம்மா. நாங்கள் வந்து உங்களை அழைச்சி எப்படியாவது நாங்கள் ச எங்களுடைய வாஸ்து வந்து சரி பண்ணணுன்ற ஆசை எங்கள் நேயர்களுக்கெல்லாம் இருக்குது. உங்களை எப்படி அழைக்கிறது அப்படிங்கிறதுக்கும் சொல்லி கொஞ்சம் முடிச்சிருக்கோம்.
நிச்சயமாங்கம்மா. அதாவது நம்மள என்னோட நம்பர் இருக்கு, ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் கால் பண்ணி உங்களோட அட்ரஸை கொடுத்துடணும். ஒரு மாதம் ஆகும். ஏன்னா நான் ரொம்ப பிஸியாக இருக்கிறதுனால நிறைய இடங்கள்லாம் அதாவது இந்த இருப்பியல் அப்படிங்கிற இந்த சப்ஜெக்டை தொட்ட பிறகு உங்கள் வீட்டோட வாஸ்து என்ன வேலை பார்க்குது அப்படிங்கிறத உங்கள் இடத்துக்கே வந்து நான் டைரெக்டாக தொட்டு காட்டுறேன். உங்கள் வீட்டோட பாருங்கள், இந்த பகுதி இந்த இடத்துல மேடு பள்ளம் இப்படி இருக்குது, இதனால தான் உங்கள் வாழ்க்கையில் இப்படி இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துட்டுருக்குங்கிற புரிதலை உங்களுக்கே கொடுத்து அந்த கரெக்ஷனை பண்ண வைக்கிறேன் ஃபஸ்ட்டு. ஏன்னா நான் வாஸ்து பார்த்துட்டு வந்த பிறகு நீங்கள் அப்படியே இருந்தால் அதில் பிரயோஜனமே இல்லை. அந்த இடத்துல நீங்கள் வந்து என்ன கரெக்ஷன் பண்ணுறீங்க, நீங்கள் கரெக்ஷன் பண்ணும்போது வீடியோஸ், ஃபோட்டோஸ் என்னோட பர்சனல் நம்பர் கொடுத்துருவோம். உங்கள் வீட்டுக்கு வர்ற வரைக்கும் தான் நீங்கள் இந்த ரெண்டு நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கணும், பேசணும். உங்கள் வீட்டுக்கு வந்த பிறகு என்னோட பர்சனல் நம்பர் கொடுக்கும்போது அதில் வீடியோ போடணும், ஃபோட்டோஸ் போடணும் அப்படிங்கிறத சொல்லி கொடுத்துட்டு வருவேன். அதுபோல் நீங்கள் கரெக்ஷன் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகளை நிச்சயமாக நான் உருவாக்கி கொடுப்பேன். நான் வந்து படமே உங்கள் கையில் வரைஞ்சி கொடுத்துட்டு வந்துடுவேன். இது போல் கரெக்ஷன் பண்ணுங்கள், இந்த இடத்துல இதை செய்யுங்க அப்படின்னு சொல்லும்பொழுது நிச்சயமாக நீங்கள் அதை செய்யணும். அதற்குண்டான எண்களில் நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கணும். இந்த ரெண்டு நம்பரில் வா சப்போஸ் இந்த கால் போயிட்டே இருக்குது, ரிங் போயிட்டே யாரும் எடுக்கலை அப்படின்னா கவலைப்படாதீங்க, வெயிட் பண்ணுங்கள். அவங்களே கூப்பிட்டு பேசுவாங்க. ஒரு வாரம் ஆனாலும் திரும்ப உங்களுக்கு உண்டான பதில் நிச்சயமாக கிடைக்கும். அதன் பிறகு உங்கள் இடத்துக்கே வந்து குறிப்பிட்ட நாளில் நான் சொல் நாங்கள் ஆஃபீஸில் கொடுக்கக்கூடிய அந்த நாளில் உங்கள் இடத்துக்கே நான் தான் வருவேன். டைரெக்டாக வந்து உங்களுக்கு உண்டான நல்ல தீர்வுகளை கொடுத்துட்டு அதன் பிறகு உங்களுக்கு உண்டான சுவிட்ச் வேர்ட்ஸ் தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு உண்டான ஒவ்வொரு உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருவருக்கும் உண்டான எண்கள், உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருவருக்கும் ஜாதகத்தின் அடிப்படையில் எந்த கோவில்களுக்கு போடணும் போகணும், வாழ்வியல் பரிகாரங்கள் என்ன நீங்கள் பண்ணணும் அப்படிங்கிற நிறைய விஷயங்களை சொல்லி கொடுப்பேன். இதற்குண்டான வாய்ப்பை உருவாக்கிக்கணும் அப்படின்னா என்னோட நம்பரில் அழைத்து உங்களோட அட்ரஸை கொடுக்கணும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.
வாஸ்து குறித்த பல விளக்கங்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றிம்மா. வணக்கம்.
நன்றிங்கம்மா. அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. என் மாளிகை பாறை கருப்பண்ண சுவாமியின் பாதம் பணிந்து மீண்டும் அடுத்த வாரம் இதே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். விஸ்வரூப வெற்றியுடன் இந்த அரிய வாய்ப்பை தந்த புதுயுகம் நிர்வாகத்திற்கும் இங்கு பணிபுரியும் அனைவருக்கும் எனது சிரம் தாழ்ந்த நன்றிகள். நற்பவி நற்பவி நற்பவி. யோகி ராம் சுரத்குமார். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நற்பவி.
இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் இந்நாள் இனிய நாளாக அமையட்டும். புதுயுகத்துடன் இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள்.